அஸ்ஸலாமு அலைக்கும். அனுராதபுரம் நாச்சியாதீவு குளத்தில் அதிகரித்த நீரை வெளியேற்றும் முகமாக அமைக்கப்பட்ட கொடவான் கொடவாடின் ஊடாக தண்ணீர் வெளியேற்றப்படுவதை இந்த வீடியோ காட்சியின் ஊடாக நீங்கள் பார்க்கலாம். இந்த நாச்சியாதீவு குளத்தின் கீழ் அதிகரித்த நீர் இப்பொழுது பெருவாரியான நீர், அதிகரித்த நீர் இரண்டு அலைகள் மற்றும் இந்த கொடவான் ஊடாக மற்றும் மதகுகள் திறந்து தண்ணிகள் பாய்ச்சப்படுகின்றன, வெளியேற்றப்படுகின்றன. எனவே இந்த அதிகரித்த நீர் தான் இப்பொழுது உங்களுக்கு இந்த வீடியோ காட்சியினூடாக காண்பிக்கப்படுகின்றது. இந்த வீடியோ காட்சியை முழுமையாக பாருங்கள். நிறைய வீடுகள் தண்ணீருக்குள் அகப்பட்டு காட்சி தருகின்றன. இந்த அலைகளை சுற்றி, இந்த ஆற்றை சுற்றியுள்ள வீடுகள் எல்லாம், அருகாமையில் உள்ள வீடுகள் எல்லாம் ஓரளவு தண்ணீரால் மூழ்கப்பட்டு காட்சி அளிப்பதையே நீங்கள் இந்த வீடியோ காட்சியினூடாக பார்க்கின்றீர்கள். இஸ்பிலி என்று சொல்லக்கூடிய இந்த மதகுகளின் ஊடாக இப்பொழுது நீர் திறந்து விடப்பட்டு இந்த அதிகரித்த நீர் வெளியேற்றப்படுகின்றது. இந்த இஸ்பிலியின் ஊடாக வெளியேறுகின்ற தண்ணீர் தான் இங்கு உங்களுக்கு முழுமையாக காண்பிக்கப்படுகின்றது.
இது இந்த ரஜரட்ட சேவிஸ் என்று அழைக்கக்கூடிய நாச்சியாதீவில் இயங்குகின்ற வாகனங்களை சேவிஸ் பண்ணுகின்ற இடம்தான் இந்த இடம். இந்த இடத்துக்கும் கூட இப்பொழுது போக முடியாமல் தண்ணீர் அதிகரித்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதற்கு அப்பால் உள்ளவர்கள், இந்த தண்ணீர் செல்கின்ற இடத்துக்கு அப்பால் இருக்கின்ற மறுபுறத்தில் இருக்கின்றவர்களுக்கு இந்த பகுதிக்கு வர முடியாமல் தடை ஏற்பட்டுள்ளதையும் நாங்கள் இந்த காட்சியினூடாக இப்பொழுது பார்க்கின்றோம். இந்த வீடியோ காட்சியை முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக் பண்ணி கொமெண்ட்ஸில் உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிக்குமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கின்றேன். நாச்சியாதீவில் உள்ள நிறைய வீடுகள், இந்த ஆறுகளுக்கு பக்கத்தில் உள்ள நிறைய வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்து காட்சியளிப்பதையும் நாங்கள் பார்க்கிறோம். நிறைய வீடுகளுக்குள் தண்ணீர் போயுள்ளது. இப்பொழுதும் இந்த நீர் அதிகரித்த நிலையில் காணப்படுவதோடு இந்த கொடவானின் ஊடாக செல்கின்ற நீர் சின்னலையின் ஊடாக பெருக்கெடுத்துத்தான் நாச்சியாதீவு சின்னலைக்கு அருகாமையில் உள்ள வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்து இன்று மக்கள் ஓரளவு அந்த இடத்திலே ஸ்தம்பிதம் அடைந்திருப்பதையும் நாங்கள் பார்க்கிறோம்.
இப்பொழுது நீங்கள் பார்க்கின்றதெல்லாம் இந்த கொடவான் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகின்ற காட்சியை தான் நீங்கள் பார்க்கின்றீர்கள். இந்த கொடவான் தண்ணீர் இரண்டு பகுதிகளுக்கு பிரிந்து செல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். வலதுபுறமாக ஒரு வகையான ஒரு வலதுபுறமாக செல் செல்வதைப் போல இங்கு இடதுபுறமாகவும் அதிகரித்த நீர் பாய்ந்து செல்வதை நாங்கள் பார்க்கிறோம்.
டி.